சொல்லு சிறப்பு ஆலோசகனே, இந்த விஷயத்துல உன்னோட யோசனை என்ன? நான் என்ன பண்ணணும்னு சொல்லு. நான் இந்த சிம்மாசனத்துல உக்காரணுமா இல்ல உட்கார வேண்டாமா சொல்லு.
என்ன கேட்டீங்கன்னா நீங்க உட்கார வேண்டாங்க. உட்கார கூடாது ஆச்சாரியாரே. நீங்க நினைச்சது சரிதான். நீங்க மட்டும் இல்ல, வேற யாருமே நம்ம ஸ்ரீகிருஷ்ண தேவராயர் உட்கார்ந்த இந்த சிம்மாசனத்துல உட்கார்றதுக்கு தகுதியானவங்களே கிடையாது. ஈரேழு லோகங்கள்லயும் நம்ம மகாராஜாவை தவிர இதுல உட்கார்றதுக்கு தகுதியானவங்களே கிடையாது.
ஆனா பண்டிதர் ராமகிருஷ்ணா, மகாராஜாவோட உத்தரவு, அவரோட உத்தரவை நம்மளால எப்படி மீற முடியும் சொல்லுங்க?
ஆமா மந்திரியாரே, சரியாதான் சொல்றீங்க. மகாராஜாவோட உத்தரவை நாம நிறைவேற்றி ஆகணும்ல.
உனக்கு என்ன பைத்தியமா? சிறப்பு ஆலோசகனா இருந்துகிட்டு இப்படி பைத்தியக்காரத்தனமா பேசலாமா? அதுவும் சரிதாங்கிற, இதுவும் சரிதாங்கிற, உக்காரலாங்கிற, உட்கார கூடாதுன்னு சொல்ற. இந்த குழப்பத்தை எப்படி தீக்கிறதுன்னு நீயே சொல்லு.
இது ரொம்ப சுலபமான விஷயம் தான் ஆச்சாரியாரே. அதுபடி செஞ்சா மகாராஜா உத்தரவை கடைபிடிச்ச மாதிரி இருக்கும், உங்க மனசுல இருக்கிற குழப்பத்துக்கு பதில் கிடைச்ச மாதிரியும் இருக்கும்.
அடடா, இப்படி குழப்பாம இந்த குழப்பம் போகணும்னா அதுக்கு முதல்ல என்ன பண்ணணும்னு சொல்லு. நான் எங்க உட்காருறது? இங்க உட்காரவா? இந்த தரையில இப்படி உட்காரவா? இங்க உட்காந்தா சரியா இருக்குமா? இந்த தரையிலேயே உட்காந்து ஆட்சி செய்யலாமா? சொல்லு சொல்லு.
ரொம்ப சரியா சொன்னீங்க குருதேவா. நீங்க அங்க உட்கார்ந்துகிட்டு தான் ஆட்சி செய்யணும், மகாராஜாவோட பாதங்கள் கிட்ட. நீங்க சிம்மாசனத்துல உட்கார்ந்த மாதிரியும் இருக்காது, ஆட்சி செஞ்ச மாதிரியும் இருக்கும். உங்க தகுதிக்கு இதை விட ஒரு சிறந்த இடம் கிடைக்காதுங்க.
பிரச்சனை தீர்ந்து போச்சு தற்காலிக மகாராஜா அவர்களே.
ரொம்ப பிரமாதம், ரொம்ப பிரமாதம் பண்டிதர் ராமகிருஷ்ணா, ரொம்ப பிரமாதம். <laughs> தற்காலிக மகாராஜா, பண்டிதர் ராமகிருஷ்ண சொன்ன இந்த விஷயத்தை பத்தி உங்களோட கருத்து என்னன்னு சொல்றீங்களா?
என்ன கருத்து?
அதைத்தான் நாங்களும் கேட்டுக்கிட்டு இருக்கோம் தற்காலிக மகாராஜா. உங்களுக்கு இந்த இடம் சம்மதம் தானே?
இல்ல.
ஏன்?
சம்மதம் தான், நான் ஏத்துக்கிறேன். இங்கே உட்கார்றேன். இங்க உட்காந்தா மகாராஜாவோட பாதங்கள் கிட்ட இருக்கிற மாதிரி இருக்கும். இங்க உட்காந்து ஆட்சி செய்யறேன்.
தற்காலிக மகாராஜா தாத்தாச்சாரியாரின் முதல் உத்தரவு. அவரு கீழே இந்த தரையில உக்காந்துக்கிட்டு இந்த அரசபையை சமாளிப்பாரு. தற்காலிக மகாராஜா அவர்களுக்காக இருக்கைய கொண்டு வாருங்கள்.
கண்டிப்பா.
அடடாடாடாடா, உங்களுடைய இந்த சுவாமி பக்தி இருக்கே, அதுக்கு இந்த பண்டிதன் உங்களுக்கு தலை வணங்குறான் குருதேவா. ஓ மன்னிக்கணும், தற்காலிக மகாராஜா. எல்லாரும் சொல்லுங்க, தற்காலிக மகாராஜா தாத்தாச்சாரியார்.
வாழ்க!
சொல்லுங்க, தற்காலிக மகாராஜா ஸ்ரீ தாத்தாச்சாரியார் அவர்கள் வாழ்க.
இத நீ வேணும்னே தான் செஞ்சிருக்கேன்னு எனக்கு நல்லா தெரியும் ராமகிருஷ்ணா. என்ன தரையில உட்கார வச்சிட்டல்ல. ஆனா நீ ஒரு விஷயத்த மறந்துட்டியே ராமகிருஷ்ணா. இப்போ எல்லா அதிகாரங்களும் என் கையில தான் இருக்கு. ஏன்னா நான் தான் உங்களுக்கு ராஜா. இந்த முறை ஒண்ணு அரசவையிலிருந்து இல்ல, இந்த ராஜ்யத்திலிருந்தே ஒட்டு மொத்தமா துரத்தி அடிக்கலன்னா என்னோட பேரு தாத்தாச்சாரியார் இல்ல. உன் ஜாதகத்தையே மாத்தி காட்டுறேன். உன்னை நான் நிச்சயமா அழிக்காம விட மாட்டேன் பண்டித ராமகிருஷ்ணா.
நான் உங்க மகாராஜா குண்டப்பா. இந்த லாஜியத்தை புதுசா ஆள போல. என்னோட உறுதிமொழி என்னன்னா, மகாராஜா ஸ்ரீகிருஷ்ண தேவலா இங்க இல்லாம போனாலும் அவரோட இந்த லாஜியத்துக்கு எந்த ஆபத்தும் நான் வரவே விட மாட்டேன். இந்த லட்சுமி அம்மா தேவியால இந்த லாஜியத்துக்கு குரு மாதாவாகவும் அப்பல சாரதா தேவியையும் இந்த லாஜியத்தின் மகாராணியாக அறிவிக்கிறேன்.
மகாராஜா குண்டப்பா வாழ்க! மகாராஜா குண்டப்பா வாழ்க!
ஏ என்ன
மகாமந்திரி,
உத்தரவு மகாராஜா.
தளபதி, இவனை உடனே செலப்பிடிங்க. இந்த குற்றவாளி உடனே தண்டிக்கலாம். இவன் தலையில இவனே மண்ணள்ளி போட்டுக்கிட்டா இதான் காரணம். இவனை ஒரு அலையில போட்டி ஒரு வாரத்துக்கு சாப்பிட எதுவும் குளுக்காதீங்க.
உத்தரவு மகாராஜா.
ஏ என்ன இதெல்லாம்? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க?
வாய மூடு கூட்ல வாலியே. மகாராஜா குண்டப்பா முன்னாலேயே எதிர்த்து பேசலையா?
என்னது மலராஜாவா? சி, யாருங்க மகாராஜா?
இவருதான் மகாராஜா, யுவராஜ குண்டப்பா.
ம்,
நம்ம ராஜ்யத்தோட உண்மையான மகாராஜா வர வரைக்கும் இவருதான் மகாராஜாவா இருக்க போறாரு. ராஜ்யத்துக்கும் நம்ம வீட்டுக்கும் கூட.
என்ன அதிசயம், ரெண்டு அடியில ஒரு மகாராஜாவா? இவன் கீழே நின்னானா இவன் உருவமே தெரியாது. முளைச்சி இன்னும் மூணு இலை விடல, நீ மகாராஜாவா? சி, இறங்கு இறங்கு.
மகாராஜாக்கு அவமானம்.
ஐயோ கோவப்படாதீங்க குண்டப்பா, அப்புறம் பதிலுக்கு நான் கோவப்பட்டு உன் கையில இருக்கிறத பிடுங்கி உன் மண்டையை உடைச்சிருவேன்.
அம்மா, எதுக்குமா என்ன பிடிக்கிற? உங்களுக்கு விளையாட்டா போச்சா? விடுங்க என்ன.
விளையாட்டா போச்சா எனக்கா? உனக்கு அறிவு இருந்திருந்தா எருமை மாட்டு மேல மழை பெஞ்ச மாதிரி நீ உதறி தள்ளிட்டு வந்திருப்ப. மகாராஜா உன்ன மகாராஜாவா இருக்க சொன்னாருல, நீ பாட்டுக்கு அதை உதறி தள்ளிட்டு அந்த தாத்தாச்சாரியார ஒரு தற்காலிக மகாராஜாவா எதுக்கு ஆக்குன? நீயும் மகாராஜாவா ஏன் ஆகல?
ஏன் மகாராஜா ஆகல? மகாராஜாவா இருக்கிறது என்ன சுலபம் நினைச்சியா? அது எவ்வளவு கஷ்டமான விஷயம்னு உங்களுக்கு தெரியாது. அது ஒண்ணும் சாதாரண கிரீடம் கிடையாது, அசாதாரணமான முள் கிரீடம். என் மண்டையில வேற முடி இல்லைங்கிறதால அதை போட்டுக்கிட்டா குத்தும்.
மகாராஜாவா இருந்தா எத்தனை லாபம் வந்திருக்கும்னு யோசிச்சீங்களா?
எனக்கா?
எங்களுக்கு தங்கத்தால செஞ்ச பட்டு புடவைங்க, தங்கத்தால செஞ்ச வீட்டு பொருட்கள், தங்கத்தால செஞ்ச ஆபரணங்கள், தங்கம் தங்கம் எங்க பார்த்தாலும் தங்கம் தான். ஆமாமா, தங்கத்தால செஞ்ச தூண்கள், தங்க நிறத்துல இருக்கிற லட்டுக்கள், இதெல்லாம் கடுமையா தவம் பண்ணாலும் யாருக்கும் கிடைக்கவே கிடைக்காது.
கொத்து பலி
ஆ, தங்கத்தால செஞ்ச கொத்துமணி. அம்மா, நம்ம கிட்ட இருந்து யாரும் வரி கேட்கவே மாட்டாங்க. பின்ன அரசு குடும்பத்துல இருந்து யாராவது வரி கேட்பாங்களா என்ன?
அப்பா ஈஸ்வரனே, எனக்கு ஏன் இந்த அறிவே இல்லாத குடும்பத்தை கொடுத்துருக்க? ஒருவேளை இவங்க அரச குடும்பமா மாறினாலும் இவங்க எண்ணமெல்லாம் இப்படி அல்பத்தனமா தான் இருக்கும். காய்கறிகள், வீட்டு பொருட்கள், துணிமணி, கொத்துமணி. அட அல்பங்களே, ஆசைப்படுறதையாவது சரியா படலாம்ல.
என்னது, நாங்க அல்பங்களா? அப்ப அந்த தாத்தா தாலியால் அவரு அல்பம் இல்லையா? அவரை போய் மகாராஜாவா ஆக்கிட்ட? ஆ,
ஆமாண்டா, ஆனா கண்காணிக்க நானும் மந்திரியாரும் இருக்கோமே. நாங்க இருக்கிற வரைக்கும் அந்த ஆச்சாரியாரால தில்லு முள்ளு பண்ண முடியாது.
நம்ம குருஜியை தேவையில்லாம மகாராஜாவா ஆக்கிட்டாங்களோன்னு எனக்கு தோணுதே. இவருக்கு ஒருத்தர் கூட ராஜ திலக வைக்கல, அதுவும் இல்லாம ராஜ கிரீடம் கூட யாரும் வைக்கல. இந்த வழுக்கு பாறை மண்டைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு தலைப்பாகையாவது வச்சு இருக்கலாம். போயும் போய் மகா மட்டமா தரையில உட்காந்து ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்படிப்பட்ட ராஜாவை எனக்கு சுத்தமா பிடிக்கவே இல்ல.
நீ ரொம்ப சரியா சொன்ன கனி. அரண்மனையில கிடைக்கிற சுகமான வாழ்க்கை கூட நம்ம தாத்தாச்சாரியாருக்கு கிடைக்கல. போதா குறைக்கு பண்டிதர் ராமகிருஷ்ணன் வேற இவரை கீழே உட்காந்து ஆட்சி பண்ண சொல்லிட்டாரு. சிம்மாசனமே இல்லாத ஒரு அரசர் கனி.
ஏண்டா மணி, இது வரைக்கும் நம்ம ராஜாவோட பாதத்துக்கு கீழே இருக்கிற அரசவை தான் பார்த்திருக்கோம். ஆனா இங்க என்னடானா ஒரு ராஜாவே அரசவையோட பாதத்துக்கு கீழே தான் வேலை செய்யறாரு. வாங்க வாங்க, நல்லா வாங்க. கிழவா.
முட்டாளுங்களா, என்ன கொல்ல பாக்குறீங்களா?
அதான் முடியலையே.
ஆமாண்டா மணி.
அந்த ராமகிருஷ்ணன் என்னடான்னா என்ன தரையில உட்கார வச்சிட்டான். மகாராஜாவா ஆனாலும் எனக்கு அந்த கௌரவம் கிடைக்காம போயிடுச்சு. அதுக்கும் அந்த பண்டித ராமகிருஷ்ணன் தான் காரணம். மறுபடியும் அந்த பண்டிதன் ராமகிருஷ்ணனுக்கு இந்த தாத்தாச்சாரியாரோட கொடூரமான ரூபத்தை காட்டியாகணும். அதை பார்த்து அவன் பயந்து நடுங்கி போகணும். அதுக்கு முன்னாடி எனக்கு அந்த கௌரவம் எப்படியாவது கிடைச்சே தீரணும். மகாராஜாங்கிற கௌரவம் எனக்கு கிடைச்சாகணும்.
ம்.
ராஜ சிம்மாசனம், ராஜ்யத்தினுடைய அதிகாரம், இது எல்லாமே உனக்கு சொந்தமாக போகுது. இது என் கண்களுக்கு தெளிவா தெரியுது. நீ மகாராஜாவா ஆக போற.
இந்த விஷயத்துல எனக்கு ஒருத்தரால மட்டும்தான் உதவி செய்ய முடியும்.
அலக் நிரஞ்சன், அலக் நிரஞ்சன்.
வந்துட்டான்டா.
பாபாவை நினைச்ச உடனே அவர் என் வீட்டுக்கே வந்துட்டாரு.
ஆமாண்டா,
நீ ஆசைப்பட்ட மாதிரியே நடக்கும் மகனே. உன்னோட எல்லா விருப்பங்களும் நிறைவேற போகுது. அந்த காட்சி என்னோட கண்களுக்கு தெளிவா தெரியுது.
பாபா, உங்களோட வாக்கு உண்மையிலேயே பளிச்சிடுச்சு. நான் மகாராஜாவாயிட்டேன் பாபா, மகாராஜாவா ஆயிட்டேன்.
அதுவும் அறகுறையா.
ராஜா ஆனாலும் சிம்மாசனம் கிடைக்கல.
பதவி கிடைச்சிருக்கான கௌரவம் போச்சு.
எல்லாரும் மேல உட்கார வச்சுட்டு இவரை மட்டும் கீழே உட்கார சொல்லிட்டாங்க.
டேய், இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த பண்டிதன் ராமகிருஷ்ணன் தான்.
ம்,
ஆமாம் பாபா, அந்த ராமகிருஷ்ணனால தான் எனக்கு கிடைக்க வேண்டிய கௌரவம் எல்லாம் மண்ணோட மண்ணா போயிடுச்சு. தயவு செஞ்சு நீங்க தான் அதுக்கு ஒரு யோசனை சொல்லணும். எல்லார் மேலையும் நான் என்னோட அதிகாரத்தை எப்படி செலுத்துறதுன்னு நீங்க தான் சொல்லணும்.
பறிச்சுக்கோ.
சரி பாபா, நாங்க பறிச்சுக்கிறோம்.
ஏய், இது இல்ல, உன் அதிகாரத்தை பறிச்சுக்கோ.
அதிகாரத்தை பறிச்சுக்கணுமா? நீங்க சொல்றது எனக்கு புரியலையே.
நீ யாரு?
நான் யாரா? நான் ராஜகுரு தாத்தாச்சாரியார்.
அது முன்னாடி இப்போ நீ யாரு?
யாரு?
என்ன குருஜி நீங்க இப்பதான் நீங்க மகாராஜா தாத்தாச்சாரியார் ராஜா, அதை மறந்துட்டீங்களா போட்டதில்லையா?
ஆ, நான் மகாராஜாவாச்சே.
மகாராஜா அப்படின்னா எல்லா விதமான சக்திகளும் எல்லா விதமான அதிகாரங்களும் உனக்கு தான் சொந்தம். எந்த அதிகாரம் மகாராஜா ஸ்ரீ கிருஷ்ண தேவராயருக்கு இருந்ததோ அதெல்லாம் இப்போ உன்னோடது. இதை விட தெளிவா உனக்கு என்னால புரிய வைக்க முடியாது. உன்னால எதை வேணாலும் செய்ய முடியும்.
நான் யாருங்கிறதையும் என் பதவி என்னங்கிறதையும் நான் மறந்தே போயிட்டேன். ஆனா உண்மையிலேயே நான் நினைச்சது எல்லாத்தையும் என்னால பண்ண முடியும். டே கனிமணி,
சொல்லுங்க குருஜி.
சொல்லுங்க குருஜி.
இப்பவே இந்த நிமிஷமே என்னோட உத்தரவு படி பண்டிதன் ராமகிருஷ்ணனுக்கும் மகாமந்திரி திம்மரசுவுக்கும் என்னோட உத்தரவை அனுப்புங்க. அவங்க உடனடியா இங்க வந்தாகணும். இப்பவே உடனடியா வந்தாகணும்.
என்ன விஷயம் ஆச்சாரியாரே? எங்க ரெண்டு பேரையும் உடனடியா உங்க வீட்டுக்கு எதுக்காக வர சொன்னீங்க?
உங்க ரெண்டு பேரும் இங்க கூப்பிட்டது ஆச்சாரியார் கிடையாது.
அப்ப யார் கூப்பிட்டாங்க?
நம்மளுடைய தற்காலிக மகாராஜா தாத்தாச்சாரியார் தான் உங்களை இங்க வர சொல்லி உத்தரவு இட்டிருக்காரு.
ஓ,
ஆம், எங்களுக்கு விஷயம் புரிஞ்சுது. இப்ப நாங்க கேள்வி எழுப்புனது தற்காலிக மகாராஜா கிட்ட தான். நம்ம தற்காலிக மகாராஜா எங்களை எதுக்காக இங்க வர சொன்னார்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நாங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஆவலோட காத்திருக்கோம்.
இவர் மகாராஜாங்கிறத மறந்துடாத. இவருக்கு இஷ்டம் இருந்தா கூப்பிடுவாரு, இல்லன்னா துரத்தி விட்டுருவாரு. இப்ப உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா சிறப்பு ஆலோசகர் அவர்களே?
<laughs> இல்லை நண்பா, எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. அவரு நினைச்சா எங்களை எத்தனை முறை வேணும்னாலும் கூப்பிடலாம். இருந்தாலும் என்ன விஷயம்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா?
நான் உங்களோட மகாராஜாங்கிறத நீங்க ஒத்துக்கிறீங்களா? அப்படின்னா அந்த அதிகாரத்துல நான் என்ன சொன்னாலும் நீங்க கேட்டாகணும். அதை யாரும் மீறக்கூடாது. எதிர்த்து எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது. நான் சொல்றதைத்தான் கேட்கணும், அதுபடிதான் நடந்துக்கணும். புரிஞ்சுதா?
ஆ, புரிஞ்சுதுங்க.
ஆ, புரிஞ்சுதுங்க.
ம்.
என்னோட முதலாவது முடிவு என்னன்னா, நான் மகாராஜாவா இருக்கிற வரைக்கும் நான் என்னோட வீட்டில் இல்லை, அதுக்கு பதிலாக அரண்மனையில் இருக்க போறேன். ஒரு மகாராஜா எங்க இருக்கணுமோ அங்கதான் இருக்கணும். அங்கிருந்து தான் நான் உத்தரவுகளை பிறப்பிக்கணும்.
ஆனா தற்காலிக மகாராஜா,
ஐயோ, என்ன மந்திரியார் இது? தற்காலிக மகாராஜா எச்சரிக்கை செஞ்சதுக்கு அப்புறமும் குறுக்க பேசுறீங்களே, தப்பு தப்பு. தற்காலிக மகாராஜா அடுத்து சொல்லுங்க.
எல்லா சலுகைகளும், அதோட ஒரு ராஜாவுக்கு கிடைக்க வேண்டிய எல்லா சேவைகளும் எனக்கும் கிடைச்சாகணும்.
ஆனா ஆச்சாரியாரே நீ
ஐயோ, கிடைக்கணும் மந்திரியாரே, கிடைச்சுதானே ஆகணும். அதுக்கப்புறம் என்னங்க ஐயா வேணும்?
என்னிலிருந்து மகாராஜா என்னென்ன பணிகளை செய்யறாரோ அது எல்லாத்தையும் நானும் தவறாம செஞ்சாகணும். ஒரு மகாராஜாவோட உத்தரவு முழுமையா நிறைவேறணும்னு நான் நினைக்கிறேன். இல்லைன்னா இந்த பதவி வேண்டாம்.
சரி சரி தற்காலிக மகாராஜா, இருந்தாலும் மகாராஜா ஸ்ரீகிருஷ்ண தேவராயரோட வயசு உங்களை விட குறைவு. அவர் பண்ற பணிகளை உங்களால.
நான் தான் மகாராஜா தாத்தாச்சாரியார். நான் சொன்னபடி நடக்கலன்னா கண்டிப்பா அதுக்கான தண்டனை கிடைச்சே தீரும்.
வேற ஏதாவது உத்தரவு இருந்தாலும் கொடுத்துருங்களே.
எனக்கு இப்ப என்ன தோணுது தெரியுமா? நான் இப்ப பேசுனதை நீ விளையாட்டா எடுத்துக்கிட்டல்ல?
ஐயோ சிவ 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 சிவா, என்ன இப்படி பேசுறீங்க தற்காலிக மகாராஜா? நான் ஒரு ஆர்வத்துல உங்ககிட்ட சும்மா தான் கேட்டேன். வேற ஏதாவது உத்தரவு இருந்தா தெரிஞ்சுக்கலாமேன்னு.
நீங்க என்ன அடிக்கடி பாராட்டிக்கிட்டும் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிட்டும் இருக்கணும். வாழ்த்துக்கள் சொல்றது மட்டும் இல்ல, தலைய குனிஞ்சு என் பக்கம் முதுக காட்டாம அப்படியே பின்னாடியே போயிடுங்க.
தற்காலிக மகாராஜா தாத்தாச்சாரியர் அவர்கள் சொல்லுங்க.
வாழ்க
தற்காலிக மகாராஜா தாத்தாச்சாரியர் அவர்கள்.
வாழ்க.
தற்காலிக மகா
எப்படியா வாழ்த்து சொல்றது? ஏதோ ரகசியம் பேசுற மாதிரி சொல்றீங்க.
நல்லா சத்தமா வாழ்த்து சொல்லுங்க. நீங்க சொல்ற வாழ்த்து விஜயநகரம் முழுக்க எதிரொலிக்கணும். நான் சொன்னது புரிஞ்சுதா? மகாராஜா தாத்தாச்சாரியார் அவர்கள் மகாராஜா தாத்தாச்சாரியார் அவர்கள்
வாழ்க! வாழ்க!
நான் எதுக்கு இப்படி சொல்றேன்? இவங்க தானே சொல்லணும். சொல்லுங்க.
சொல்லுங்கப்பா.
மகாராஜா தாத்தாச்சாரியார் மகாராஜா தாத்தாச்சாரியார் மகாராஜா தாத்தாச்சாரியார்
வாழ்க! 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 இந்த ஆச்சாரியாருக்கு என்னதான் ஆச்சு? பைத்தியக்காரத்தனமா நடந்துக்கிறாரு. இவரு இவரு போய் நம்ம மகாராஜா கீழ ஆவாரா? புலித்தோலை போத்திக்கிட்டாலும் பூனை புலி ஆகாது. பண்டித் ராமகிருஷ்ணா, ஏன் சிரிக்கிறீங்க?
வேற என்ன செய்யறது? என்ன ஒரு மிகப்பெரிய சாஸ்திர வித்வான், ஒரு மிகப்பெரிய குலகுரு குழந்தை மாதிரி நடந்துக்கிறாரு. அப்ப சிரிப்பு வரதானே செய்யும். சொல்ல போனா இதுல நம்ம ஆச்சாரியாரோட தப்பு எதுவுமே இல்ல. இவ்ளோ பெரிய பொறுப்பு கிடைக்கும் போது யாரா இருந்தாலும் மனநிலையில மாற்றம் வரும்.
இருந்தாலும் பண்டித ராமகிருஷ்ணா.
ஐயோ மந்திரியாரே, நீங்க தான் தேவையில்லாம கவலைப்படுறீங்க. ஆச்சாரியார் கேட்கிற எல்லா உரிமைகளையும் நாம கொடுக்கறது தான் நியாயம்னு எனக்கு தோணுது. ஆனா அவர் கேட்டதையெல்லாம் எது வரைக்கும் சமாளிக்க போறாருன்னு தான் தெரியல. அதுதான் ரொம்ப வேடிக்கையா இருக்க போகுது. நாளையில இருந்து அரண்மனையில நிறைய மாற்றங்கள் வரப்போகுது. தயாரா இருங்க.
பாத்தீங்களா, இவருக்கு மகாராஜாவோட வாழ்க்கை முறை தேவையா?
ம், இன்னும் எதுக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்க மந்திரியாரே? வாங்க, அவரை எழுப்பி விடுவோம். ம்.
நிறுத்துங்க நிறுத்துங்கன்னு சொல்றேன்ல.
தற்காலிக மகாராஜா தாத்தாச்சாரியாருக்கு காலை வணக்கம் தற்காலிக மகாராஜா.
வாழ்க!
இப்ப எதுக்காக தேவையில்லாம இந்த சத்தம்லாம்?
எங்களை மன்னிக்கணும் மகாராஜா. மன்னிச்சிருங்க தற்காலிக மகாராஜா.
இப்பதானே தூங்கி எழுந்தேன்.
உங்களுக்கு தான் இது சத்தமா தெரியுது. ஆனா நம்ம மரியாதைக்குரிய மகாராஜா ஸ்ரீகிருஷ்ண தேவராயர் இந்த வாத்தியங்களை கேட்டதுக்கு அப்புறம் தான் தினமும் கண் முழிச்சுப்பாரு.
அவர் வேணா அப்படி முழிக்கலாம், ஆனா எனக்கு இந்த மாதிரி சத்தத்தை எல்லாம் கேட்டு பழக்கமே இல்ல.
இன்னையிலிருந்து பழக்கப்படுத்திக்கோங்க தற்காலிக மகாராஜா. இன்னையிலிருந்து உங்க வாழ்க்கை முறை இப்படிதான் இருக்க போகுது.
அப்புறம் நீங்களும் இதுக்காக தானே ஆசைப்பட்டீங்க.
சரி சரி, ஒத்துக்கிறேன். இப்ப நான் தான் முழிச்சுக்கிட்டேனே. இந்த சத்தத்தை நிறுத்த சொல்லுங்க. நிறுத்த சொல்லுன்னு.
ஓஹோ, அப்படிங்களாங்க. இருங்க.
தற்காலிக மகாராஜா, தயவு செஞ்சு நீங்க எழுந்து வந்து குளிச்சு தயாராகணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
ஆமா, நீங்க குளிச்சுட்டு தயாராயிடுங்க. நாங்க அது வரைக்கும் வெளியில காத்திருக்கோம்.
சரி சரி, போங்க.
சரிங்க.
சரி, நீங்க போங்க.
வாங்க வாங்க.
ஆ.
<laughs> ஆனந்தம், பரமானந்தம். நீ எப்பவும் இதே மாதிரி என் முன்னாடி பணிவா நடக்கணும் பண்டிதர் ராமகிருஷ்ணா. அதோட உன் நலன் விரும்பி மகா மந்திரியும்தான். இதுக்குத்தானே நான் ஆசைப்பட்டேன். வாழ்த்துக்கள் தாத்தாச்சாரியரே, வாழ்த்துக்கள். <laughs> இப்போ நான் முதல் வேலையா சூடான தண்ணியில குளிக்க போறேன். அதுக்கப்புறம் ராஜ உடைகளையும் ராஜ ஆபரணங்களையும் போட்டுப்பேன். ராஜபோகம், அதுக்கப்புறம் ராஜ சாசனம், அதுக்கப்புறம் வாழ்க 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 வாழ்க. <laughs> என்ன இடம் இது?
தற்காலிக மகாராஜா, இத தண்ணீர் சாரல்னு சொல்லுவாங்க.
நான் இங்க குளிக்க வந்தேன், தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு இல்ல.
ஆனா நம்ம மகாராஜா தினமும் குளிர்ந்த தண்ணியில தானே குளிப்பாரு.
இந்த குளிர்காலத்திலேயுமா?
ஆமா, குளிர்காலத்திலயும் தான்.
ஏன் அப்படி?
தற்காலிக மகாராஜா, குளிர்ந்த நீர்ல குளிக்கிறதால உடம்புல இருக்கிற சோர்வெல்லாம் போயிடும். அது மட்டும் கிடையாது, தூக்கமே வராது. உடலுக்கும் ஆன்மாவுக்கும் பெரிய திருப்தி கிடைக்கும்.
ராமா, ஒன்ன.